வணக்கம். எங்க கிட்ட ஒரு புத்தகம் வந்திருக்கு. பெயர் விடுப்பு விதிகள் தமிழில் அறிவோம். இதை எழுதினவர் எம் ஜி மணவாளன், ஓய்வு பெற்ற ஒரு அரசு அதிகாரி. இந்த புத்தகத்தோட தலைப்பு பார்த்ததும் எனக்குள்ள ஒரு கேள்வி வந்துச்சு. இதுல இருக்கிற அந்த விடுப்புகளை பத்தி பேசுறது ஒரு பக்கம், ஆனா அதை விட ஒரு ஆழமான கேள்வி இருக்கு. தமிழ் ஆட்சி மொழியாகி கிட்டத்தட்ட எழுபது வருஷம் ஆகப் போகுது. இப்போ எதுக்காக ஒரு ஓய்வு பெற்ற அதிகாரி இந்த விடுப்பு விதிகளை தமிழ்ல மொழிபெயர்க்கணும்? இது வெறும் மொழிபெயர்ப்பு தானா, இல்ல இதுக்கு பின்னாடி வேற ஏதாச்சும் பெரிய கதை இருக்கா? இதை தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம். ஆசிரியரோட முன்னுரையை வச்சு இதை அலசலாம்.
இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இது வந்து ஒரு புத்தகத்தோட தேவையை பத்தினது மட்டும் இல்ல, ஒரு அமைப்புல மொழிக்கு எவ்வளவு அதிகாரம் இருக்குங்கிறத பத்தியும் பேசுது.
ம்.
கொள்கைக்கும் நடைமுறைக்கும் நடுவுல ஒரு பெரிய இடைவெளி இருக்கு. அந்த இடைவெளியோட விளைவு தான் இந்த புத்தகம்னு நான் நினைக்கிறேன்.
சரி, அப்போ அந்த வரலாற்று புள்ளியிலிருந்து ஆரம்பிக்கலாம். ஆசிரியர் எம் ஜி மணவாளன் அவரோட முன்னுரையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் வருஷத்தை குறிப்பிடுறார். அதாவது தமிழ்நாடு சட்டமன்றத்துல தமிழ் ஆட்சி மொழியா அறிவிக்கப்பட்ட வருஷம்.
ஆமா, எழுபது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஒரு முடிவு.
ஆனா இத்தனை வருஷம் கழிச்சும் ஒரு அடிப்படை விதியை தமிழ்ல கொண்டு வர வேண்டியிருக்கு. இந்த தாமதத்துக்கு என்ன காரணம்னு ஆசிரியர் சொல்றார்.
இங்கதான் அவரு பிரச்சனையோட மூலத்துக்கே போறாரு. அவரு ரொம்ப தெளிவா சொல்றாரு, சட்டம் போடுறது முதல் படிதான், ஆனா ஆங்கிலத்தில் இருக்கும் விதிகள், விதித்தொகுப்புகள், நடைமுறை நூல்கள் போன்றவற்றை தமிழில் மாற்றம் செய்ய பல சிக்கல்கள் இருந்தன அப்படின்னு சொல்றாரு.
ஓ, பல சிக்கல்கள் இருந்திருக்கு.
ஆமா, அந்த சிக்கல்கள் என்னவா இருந்திருக்கும்னு யோசிச்சா, ஒன்னு சரியான தமிழ் சொற்களை உருவாக்குறது. நிர்வாகம், சட்டம் சம்பந்தப்பட்ட வார்த்தைகளுக்கு எல்லோரும் ஏத்துக்கிற மாதிரி ஒரு சொல்ல கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய சவால். இதை எளிதாக்கத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னுல தமிழ் வளர்ச்சி இயக்ககம் ஆரம்பிச்சாங்கன்னு கூட அவர் சுட்டி காட்டுறார்.
அப்போ இது வெறும் கவனக்குறைவு இல்ல, கொள்கையை நடைமுறைப்படுத்துறதுல நிஜமான சவால்கள் இருந்திருக்கு. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம். இன்னைக்கு அரசு அலுவலகங்கள்ல கடித போக்குவரத்து, ஆணைகள் எல்லாமே தமிழ்ல தானே நடக்குது.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த விதிகள் மட்டும் ஏன் இன்னும் ஆங்கிலத்திலேயே இருக்கு? இது உண்மையிலே ஒரு தடையா?
இது ஒரு நல்ல கேள்வி. மேலோட்டமா பார்க்கும்போது ஒரு முரண்பாடு மாதிரி தான் தெரியும். ஆனா இது வந்து சரளமா ஆங்கிலம் தெரியுமா தெரியாதாங்கிற பிரச்சனை இல்ல. அன்றாட வேலைக்கு பயன்படுத்துற மொழி வேற, சட்ட மொழிங்கிறது வேற. அதுல ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு குறிப்பிட்ட அர்த்தம் இருக்கும்.
சரி சரி.
ஆசிரியர் சொல்ற சிக்கலே இங்கதான் வருது. அவர் என்ன சொல்றாருன்னா, பெரும்பாலான விதிகள், விதி தொகுப்புகள் இந்நாள் தோறும் தமிழாக்கம் செய்யப்படாமல் ஆங்கிலத்திலேயே உள்ளன.
ஓ, அதோட விளைவு நடைமுறையில எப்படி இருக்கும்? ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
நிச்சயமா. யோசிச்சு பாருங்க, ஒரு அரசு ஊழியர் இருக்காரு. அவர் குடும்பத்துல யாருக்கோ அவசரமா மருத்துவ சிகிச்சை தேவைப்படுது. அவர் கணக்குல விடுப்பு இல்ல, ரொம்ப கவலையா இருக்காரு. அப்பதான் லீவ் not due அப்படின்னு ஒரு விதி இருக்கிறதா கேள்விப்படுறாரு.
ம்.
அது ஆங்கிலத்துல படிக்கும்போது அதுல வர competent authority, prospect of his return to duty மாதிரியான வார்த்தைகளோட முழுமையான அர்த்தம் அவருக்கு புரியாம போகலாம். ஒருவேளை நாட் டியூங்கிற வார்த்தைய வச்சு நமக்கு லீவ் கிடைக்காதுன்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணாம கூட விட்டுடலாம், இல்லையா?
உண்மைதான். இது வெறும் மொழி பிரச்சனை இல்ல, இது அவரோட உரிமையே பாதிக்குது.
அதேதான். அந்த ஊழியரோட உரிமைய, அவரோட குடும்ப நலனை நேரடியா பாதிக்கிற ஒரு சிக்கல் இது. இந்த இடைவெளியை தான் ஆசிரியர் சரி செய்ய விரும்புறார்.
இப்ப புரியுது. இது ஆங்கிலம் தெரியறத பத்தின விஷயம் இல்ல. ஒரு விதியோட உண்மையான சாரத்தை, அதோட எல்லா நுணுக்கத்தையும் தாய்மொழியில புரிஞ்சுக்கிறத பத்தினது. அந்த தெளிவு இல்லைன்னா குழப்பம் வரும், தவறு நடக்கும், சில சமயம் உரிமையே போயிடும்.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த புள்ளிய தான் ஆசிரியர் அவரோட முன்னுரையில ரொம்ப அழுத்தமா சொல்றார். அவரோட வார்த்தைகள்லே சொல்லணும்னா, இவை யாவும் தமிழில் இருந்தால் விதிகளை நன்கு அறிந்து அலுவலக செயல்பாட்டில் தவறுகளின்றி செயல்பட முடியும். இதுதான் இந்த புத்தகத்தோட மைய நோக்கம்.
அப்போ எம்ஜி மணவாளன் இந்த வேலையை எப்படி செஞ்சிருக்காருன்னு பார்க்கலாம். வெறும் வார்த்தைக்கு வார்த்தை மொழிபெயர்த்திருக்கிறாரா, இல்ல அதுக்கு ஒரு முறையான கட்டமைப்பு உருவாகி இருக்கிறாரா? நீங்க புத்தகத்தோட தொடக்கத்துல இருக்கிற சொல்லகராதி, அதாவது கிளாசரி பத்தி சொல்லிங்க. அது ஏன் அவ்வளவு முக்கியம்?
அதுதான் இந்த முயற்சியோட அடித்தளமே. இந்த மாதிரி நிர்வாக மொழிபெயர்ப்புல இருக்கிற பெரிய சவாலே சரியான கலைச்சொற்களை உருவாக்குறது தான். அத அவர் ரொம்ப திறமையா செஞ்சிருக்காரு. உதாரணத்துக்கு எக்ஸ்ட்ராஆர்டினரி லீவ்னு எடுத்துக்கலாம்.
சரி.
அத விதிவிலக்கான விடுப்புன்னு சொல்லலாம். ஆனா அவர் அசாதாரண விடுப்புன்னு சொல்றாரு. அது அந்த விடுப்போட தன்மைய, அதாவது வேற எந்த விடுப்பும் எடுக்க முடியாத ஒரு அசாதாரண சூழல்ல எடுக்கப்படுறதுங்கிறத தெளிவா விளக்குது.
ஓ, அருமை. இன்னொரு உதாரணம் சொல்லுங்களேன்.
நாம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினோமே, லீவ் not due, அது அவர் உரிமையில்லா விடுப்புன்னு மொழிபெயர்த்திருக்கார்.
உரிமையில்லா விடுப்பா? அது கொஞ்சம் எதிர்மறையா இல்லையா?
கேக்கும்போது அப்படி தோணலாம். ஆனா அதோட அர்த்தம் என்னன்னா, உங்க கணக்குல இப்போதைக்கு உரிமை இல்லாத ஒரு விடுப்பு என்பதுதான். அதாவது நீங்க எதிர்காலத்துல ஈட்ட போற விடுப்பை ஈடா வச்சு முன்கூட்டியே தர்ற விடுப்பு. அந்த தமிழ் சொல் அந்த விடுப்போட நிபந்தனைய மறைமுகமா நமக்கு உணர்த்துது.
இப்ப புரியுது. ரொம்ப நுணுக்கமான ஒரு வேலை.
ஆமா. அதே மாதிரி ஏர்ன்ட் லீவ் என்பத ஈட்டிய விடுப்புன்னு சொல்றது. அது நாம வேலை செஞ்சு ஈட்டின உரிமைங்கிறத எவ்வளவு அழகா சொல்லுது. இந்த சொல்லாட்சி எல்லாம் வெறும் மொழிபெயர்ப்பு இல்ல, அது ஒரு விளக்க உரை மாதிரி.
அருமை. சரி, வெறும் சொற்களை தாண்டி உள்ளடக்கத்துக்குள்ள போலாம். இந்த உரிமையில்லா விடுப்பு பத்தி இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? அது யாருக்கெல்லாம் கிடைக்கும்?
கண்டிப்பா. இது ரொம்ப முக்கியமான ஒரு விதி. ஒரு நிரந்தர பணியில இருக்கிற அரசு ஊழியர் நோய்வாய்ப்பட்டா மருத்துவச் சான்றிதழ் அடிப்படையில இந்த விடுப்பை வாங்கலாம். ஆனா இதுல ஒரு நிபந்தனை இருக்கு.
என்ன அது?
அவர் விடுப்பு முடிஞ்சு திரும்பவும் வேலைக்கு வருவார்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கணும். ஒருத்தர் அவரோட மொத்த பணிக்காலத்துல அதிகபட்சமா முன்னூத்தி அறுபது நாள் வரைக்கும் தான் இந்த விடுப்பு எடுக்க முடியும். இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது, இத ஒரு உரிமையா கேட்க முடியாது. விடுப்பு கொடுக்கற அதிகாரிக்கு திருப்தி இருந்தா மட்டும்தான் கிடைக்கும்.
ஓ, இவ்வளவு நுணுக்கங்கள் இருக்கா?
ஆமா, இது எல்லாம் ஆங்கிலத்துல படிக்கும்போது சில சமயம் முழுசா புரியாது. ஆனா உங்க கணக்குல லீவ் இல்லனாலும் நீங்க திரும்ப வேலைக்கு வருவீங்கன்னு நம்பிக்கை இருந்தா மெடிக்கல் சர்டிபிகேட் வச்சு இந்த லீவ் கிடைக்கும்னு தமிழ்ல படிக்கும்போது கிடைக்கிற தெளிவு அது அபாரமானது.
இது நிஜமாவே பல ஊழியர்களுக்கு தெரியாத ஒரு வாய்ப்பா இருக்கலாம். சரி, இதை தவிர வேற ஏதாவது சுவாரஸ்யமான அதிகம் தெரியாத விடுப்பு வகை பத்தி இந்த புத்தகம் பேசுதா?
ஓ, நிச்சயமா. சிறப்பு இயலாமை விடுப்பு, அதாவது ஸ்பெஷல் டிசபிலிட்டி லீவ்னு ஒன்னு இருக்கு.
அது என்ன?
அது வந்து ஒரு அரசு ஊழியருக்கு அவரோட வேலையின் காரணமாவோ அல்லது வேலையின் போது நடக்கிற விபத்தாலோ காயம் ஏற்பட்டா கொடுக்கப்படுற ஒரு சிறப்பு விடுப்பு. இது சாதாரண மெடிக்கல் லீவ் மாதிரி இல்ல, வேலையின் போதுதான் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு நிரூபிக்கணும்.
ஓ, அப்போ அதுக்கான சம்பளம் எப்படி?
அதுவும் வித்தியாசப்படும். முதல் நூத்தி இருபது நாளைக்கு ஈட்டிய விடுப்புக்கு இணையான சம்பளம், அதுக்கப்புறம் அரை சம்பளம். ஒருத்தர் ஆபீஸ் வேலையா வெளியில போகும்போது விபத்து நடந்தா அவர் இந்த விடுப்புக்கு தகுதியானவர். ஆனா அவரே சொந்த வேலையா போகும்போது நடந்தா இதுல வராது. இந்த சின்ன வேறுபாட்டை புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இந்த உதாரணங்கள் எல்லாம் விதிகளை தமிழ்ல படிக்கிறதோட அவசியத்தை ரொம்ப தெளிவா காட்டுது. இது வெறும் வசதிக்காக இல்ல, உரிமைகளை சரியா புரிஞ்சுக்கிட்டு வாங்குறதுக்கான ஒரு அடிப்படை தேவை. அப்போ இந்த புத்தகத்தோட அமைப்பு எப்படி இருக்கு? வெறும் விதிகளோட தொகுப்பு மட்டும்தானா?
இல்ல, அதுதான் இதோட சிறப்பே. ஆசிரியர் ஒவ்வொரு விடுப்பு வகையையும் ஒரு தனி அத்தியாயமா பிரிச்சிருக்கார். அதுக்கு கீழே சம்பந்தப்பட்ட விதிகள், அரசு அப்பப்ப வெளியிட்ட ஆணைகள், திருத்தங்கள்னு எல்லாத்தையும் ஒரே இடத்துல தொகுத்திருக்கார்.
ஓ, அப்ப தேட வேண்டியதில்ல.
ஆமா, ஒருத்தர் மகப்பேறு விடுப்பு பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அவர் பல ஃபைலையோ சர்க்குலரையோ தேட வேண்டாம். இந்த புத்தகத்துல அந்த அத்தியாயத்தை படிச்சா போதும், லேட்டஸ்ட் அப்டேட் வரைக்கும் எல்லா தகவலும் கிடைச்சிடும். இது ஒரு நேரடி வழிகாட்டி.
அப்போ எம்ஜி மணவாளனோட இந்த முயற்சிக்கு பின்னாடி இருந்த நோக்கத்தை இப்ப நம்மால முழுமையா புரிஞ்சுக்க முடியுது. தமிழ் ஆட்சி மொழியாகி பல வருஷம் கழிச்சும் அரசு ஊழியர்கள் அவங்க அடிப்படை உரிமையை தெரிஞ்சுக்க ஆங்கிலத்தை நம்பியிருக்கிற ஒரு நிலையை மாத்தணும்னு ஒரு ஓய்வு பெற்ற அதிகாரியோட அக்கறையிலையும் அனுபவத்திலையும் கிடைச்ச ஒரு சக்தி வாய்ந்த தீர்வு இது.
ஆமா, இது மொழியோட முக்கியத்துவத்தை நமக்கு ரொம்ப ஆழமா உணர்த்துது. விதிகள் எந்த மொழியில இருக்கோ அது வெறும் தகவல் பரிமாற்றம் இல்ல, அது அதிகாரத்தையும் அந்த தகவலை அணுகிற உரிமையும் தீர்மானிக்குது.
அணுகும் உரிமை, ஆக்சஸ் டு இன்ஃபர்மேஷன்.
அதேதான். ஒரு ஊழியருக்கு அவரோட உரிமைகள் அவரோட தாய்மொழியில விளக்கப்படும் போது அது அவருக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும், நிர்வாகத்தின் மேல ஒரு பிடிப்பை கொடுக்கும். விதிங்களை எல்லோருக்கும் புரியிற மொழியில கொண்டு சேர்க்கிறது நிர்வாகத்துல வெளிப்படைத்தன்மைக்கான முதல் படி.
இது அரசு நிர்வாகத்துக்கு மட்டும் பொருந்துற விஷயமா, இல்ல இத நம்ம இன்னும் பரந்த கண்ணோட்டத்துல பார்க்கலாமா?
நிச்சயமா பரந்த கண்ணோட்டத்துல பார்க்கணும். நம்ம தினமும் கையாளுகிற வங்கி ஒப்பந்தங்கள், insurance policy, hospital admission form, ஏன் நம்ம யூஸ் பண்ற ஆப்ஸோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வரைக்கும் எல்லாமே சிக்கலான ஆங்கிலத்துல தான் இருக்கு.
நம்மள எத்தனை பேர் அதை முழுசா படிச்சு புரிஞ்சுக்கிட்டு கையெழுத்து போடுறோம் அல்லது I agree button அழுத்துறோம்?
உண்மைதான். பல சமயம் நாம எதுக்கு சரின்னு சொல்றோன்னே தெரியாம தான் செய்றோம்.
இங்கதான் மணவாளனோட முயற்சி ஒரு பெரிய முன்னுதாரணமா இருக்கு. சிக்கலான தகவல்களை எளிய மக்களோட மொழிக்கு கொண்டு வர்றது ஒரு சேவை மட்டும் இல்ல, அது ஒரு சமூக பொறுப்பு.
அருமையா சொன்னீங்க. ஆசிரியர் அவரோட முன்னுரையோட கடைசியில இந்த தமிழாக்கம் குறித்த எண்ணங்களை பகிர்ந்து கொண்டால் அடுத்த முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இதிலிருந்து நமக்கு ஒரு சிந்தனை வருது. இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க யோசிச்சு பாருங்க. அரசு விதிகளை போல உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற வங்கி, காப்பீடு, மருத்துவம் மாதிரியான துறைகள்ல இருக்கிற சிக்கலான விதிகள், நிபந்தனைகள் எல்லாமே உங்களுக்கு புரியிற எளிய தாய்மொழியில மாற்றப்பட்டா அது நீங்க முடிவுகள் எடுக்கிறதுல உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு சக்தியும் தெளிவையும் கொடுக்கும்னு நினைக்கிறீங்க? அது உங்க வாழ்க்கையில என்ன மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்தும்? சிந்திச்சு பாருங்க.